போட்டிருக்கீங்க?
இதெல்லாம் வந்து 75,000 ரூபா வித்த சோஃபா இப்போ 64,000 ரூபா கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, 75,000 ரூபா வித்த சோஃபா வந்து 64,000 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில்.
4,000 ரூபா.
அந்த ஸ்டூலாக வரும் இல்லாட்டி வேறையா?
இந்த ஸ்டூல் தான்
இதில் தெரிகிற 8 பொருட்களும் 34,990 ரூபாவா? 6 கதிரை வந்து 12,990 ரூபா. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டூல் ஃப்ரீ, அதாவது ஸ்டாண்ட் பாருங்கோ, 4,000 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் டிஸ்கவுண்ட்டில் வந்து 3,500 ரூபாய்க்கு வந்து கொடுப்பினோமா. ஓகே, 26,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு தருவினோம். ரைட், இப்படியே தூக்கி கொண்டு வீட்டில் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான நேரத்தில் எடுத்து அப்படியே போட்டுடலாம் பாருங்க. அது என்ன விலை? 39,000 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் வந்து அண்ணா வந்து என்ன விலையை கொடுக்க போகிறீங்க?
ப்ரைஸ் வந்து இது வந்து 1.35 கொடுக்கும்.
1.35 கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து மெகா ஸ்பெஷல் சேல் தான் போட்டிருக்கோம் சொல்லி. AD Vlog சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பருத்தித்துறை பகுதியில் தான் நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை டவுன் அண்டிய ஒரு கடைக்கு தான் போக போகிறோம். அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிறைய ஸ்பெஷலாக வந்து இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் வர்றதை முன்னிட்டு விலை, அதாவது வந்து விலை குறைச்சி ரொம்பவே ஆஃபரில் வந்து மலிவான விலையில் பொருட்களை வந்து சேல் செய்து கொண்டிருக்கணும். ஸோ அந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பருத்தித்துறை பிரதான வீதியில், பருத்தித்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் தான் இருக்குது. அந்த கடையில் வந்து நிறைய தளபாடங்கள், அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான உங்களுடைய தளபாடங்கள், இலத்திரனியல் பொருட்கள் அனைத்துமே வந்து நல்ல விலை குறைவாக ஆஃபரில் வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ மலிவான விலையில் அங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அந்த கடைக்கு நாங்கள் போய் அதோட வந்து அங்கே அவர்கள்ட்ட வந்து கொம்போ விலையில், அதாவது வந்து இத்தனை பொருட்கள் சேர்த்து இன்ன விலைக்கு இருக்குது ஆஃபரில். ஸோ அந்த கொம்போ பொருட்களையும் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். AD Vlog சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் AD Vlog சேனலை வந்து நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். AD Vlog channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த கடையின் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் இந்த வேலாயுதம் ஸ்கூல் இருக்குது தானே, வேலாயுதம் மகாவித்தியாலயத்துக்கு பக்கத்தில் சதோசா பில்டிங் இருக்குது. அந்த சதோசா பில்டிங்கில் தான், சதோசாவுக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த இதில் தெரியுது TKV enterprises. So Paruthithurai டவுனில் இருந்து பக்கத்தில் ஒரு 300-400 மீட்டரும் வராது. அதே நேரம் இன்னும் ஈஸியாக சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை சிங்கர் அமைந்திருக்கு தானே, இந்த சிங்கர் அந்த கமலா புத்தக சாலை. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த கடை இருக்குது. ஸோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வந்து பருத்தித்துறையில் அமைந்திருக்க இந்த டிகேவி என்டர்பிரைசஸ் என்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ஆஃபர் போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதிரை இருக்குது, இந்த ஃபீனிக்ஸ் கதிரை வந்து 6 கதிரை வந்து 12,990 ரூபா. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டூல் ஃப்ரீ, அதாவது இந்த டீப்போ வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும் பாருங்க. இந்த டீப்போ வந்து ஃப்ரீ. ஸோ 2 வருஷம் வாரண்டியும் வந்து கொடுக்கணும். எங்கேயுமே இந்த கதிரைக்கு வாரண்டி கொடுக்கணும் என்ன தெரியல. இங்கே வந்து இந்த கடையில் 2 வருஷத்துக்கு வாரண்டியும் கொடுக்கணும். அதே மாதிரி இங்கால பாருங்க, இந்த கதிரை வந்து 6 கதிரை வந்து ஒரு டீப்போவோட சேர்த்து 15,990 ரூபா. இப்போ ஆஃபர், அதாவது வந்து புது வருஷம் இந்த கிறிஸ்மஸ் அதுகளுக்காக ஆஃபர் போடினோம். ஸோ அதுதான் வந்து இந்த கதிரைக்கு இந்த டீப்போ வந்து ஃப்ரீ. ஸோ பாருங்கள், அதே மாதிரி இங்கால இருக்குது 12,990 ரூபா. இங்கால இருக்கிற கதிரையும் அங்கால இருக்கிற கதிரையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ஆனால் கலர் வித்தியாசம். ரெண்டுக்குமே டீப்போ வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கதிரைகளும் வந்து இந்த பின்னுக்கு அப்படியே அடுக்கி இருக்கணும். வீட்டு இருக்கிற விதம் விதமான கதிரைகளை வந்து அடுக்கி இருக்கணும். அந்த பின்னுக்கு இருக்குது பாருங்கள், அதில் வந்து 14,990 ரூபா அந்த கதிரை. ஸோ அதில் வந்து உள்ளுக்கு வந்து இன்னும் நிறைய பொருட்கள் வச்சிருக்கணும். ஸோ பாருங்கள், அதில் நீங்கள் நினைக்கலாம் இந்த கடை தான் வந்து சின்னதாக இருக்குது, பட் இருந்தாலும் இங்கே இருக்கிற பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ பெரிய ஒரு ஷோரூமில் எவ்வளோ பொருட்கள் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் நிறைய பொருட்கள் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களோட கடை வந்து கட்டிடம் வந்து சின்னன்றதால ஸோ மேலே பாருங்க, மேலேயும் அவர் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். இந்த டிகேவி என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லி மேலேயும் பொருட்கள் நிறைய இருக்குது. நான் அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். கடையை ரோட்டால் நீங்கள் போய்க்குள்ளே சின்ன கடைன்னு சொல்லி பார்த்துட்டு விட்டுட்டு போயிடாதீங்க. இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற இந்த சோபா வந்து 64,990 ரூபா. ஸோ 80,000லேருந்து 64,990 ரூபாய்க்கு இந்த வருஷத்துக்காக டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கணும். இதுக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி இருக்குது பாருங்க. இந்த அதோட வந்து இந்த டீப்போவும் வந்து ஃப்ரீயாக தருவினம். நீங்கள் அப்படி இந்த மெத்தையில் எடுக்க வரைக்கும் உங்களோட வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னாலும் பாருங்க, இந்த இதில் சின்ன கதிரைகள் எல்லாம் இருக்குது. அங்கால அப்படி உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் பொருட்களும் இருக்குது. இவர் தளபாடங்கள் மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் வச்சு விற்பனை செய்யணும். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ அப்படி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பனசோனிக் 32 இன்ச்சு டிவி 68,990 ரூபா இருக்கிற விற்கிற இந்த டிவி வந்து 57,500 ரூபாய்க்கு கொடுக்கணும். இந்த புது வருடம் மற்றும் நத்தார் ஒட்டித்தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து செய்து கொண்டிருக்கணும். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இனோவெக்ஸ் வந்து ஸ்பீக்கர் இருக்குது. ஸ்பீக்கர் எல்லாமே வந்து 74,900 ரூபா. அந்த ஸ்பீக்கர் இனோவெக்ஸ் ஸ்பீக்கர் வந்து 74,990 ரூபாய்க்கு கொடுக்கணும். ஸோ பாருங்கள், உங்களோட வீட்டில் இந்த வருஷத்துக்கு புதுசாக நீங்கள் பெரிய அளவில் சவுண்டாக பாட்டு போடணும்னு யோசிச்சிங்கன்னா உடனே வலிக்கிட்டு பருத்தித்துறையில் இருக்கிற இந்த கடைக்கு வாங்கோ. ஸோ நான் லொக்கேஷன் எல்லாமே தந்திருக்கேன்னு பாருங்க. இந்த மெட்ரோ இது என்ன விலை தாங்க? இந்த அயன் டேபிள்
இது 4000 ரூபா.
4000 ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னால் என்ன விலை கொடுப்பீங்க?
டிஸ்கவுண்ட் 3500.
3500 ரூபா. ஓகே, இதில் இருக்க இந்த அயன் ஸ்டாண்ட் பாருங்கோ, 4000 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் டிஸ்கவுண்ட்டில் வந்து 3500 ரூபாய்க்கு வந்து கொடுப்பினோம் மேம். அதே மாதிரி அங்கால இருக்க அந்த டேபிள். இப்போ நீங்கள் இந்த வருஷத்துக்காக டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குற சாமான்கள் இது பொருட்கள் வந்து
டிஸ்கவுண்ட்டில் சோஃபா செட்டு.
சோஃபா செட்டுலாம் போகுது. ஓகே, ஸோ இப்படி உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்குது. ஸோ பாருங்கோ, நீங்கள் அப்படியே இந்த அதில் பாருங்க, 2 எடுத்தால் 1 இலவசம். அந்த மினி எல்இடி பல்ப் இருக்குது. 48 வோல்டேஜ் பல்ப் எல்லாம் வந்து 2 வருஷ வாரண்டியோட 2 வாங்கினா 1 இலவசமாம். ஸோ பாருங்க, இதில் இருக்குது 48 வோல்டேஜ் எவ்வளோ? 7980 ரூபா தாங்க. அது ரெண்டுமா இல்லாட்டி ஒன்றுண்ட இல்லையா?
ரெண்டு
ரெண்டுன்ற ப்ரைஸும். இப்போ ரெண்டுன்ற ப்ரைஸும்னு சொல்லி ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட 3 பல்ப் வந்து 7980 ரூபா. ஆனால் வந்து ரெண்டுக்குரியதுக்கு தான் நீங்கள் பே பண்ணுறீங்க காசு. ஓகே, ஒன்று வந்து ஃப்ரீ, ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ இந்த பல்ப், அப்படி தானே? ஓகே பாருங்கள். ஆனால் அதில் வந்து 2990 ரூபா அடிச்சிருக்கு. அது எத்தனை வோல்டேஜ்? 38 வோல்டேஜ். ஆனால் அது வந்து 48 வோல்டேஜ் தான் அந்த விலை. 38 வோல்டேஜ் பல்ப் வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 5980 ரூபா ரெண்டு பல்புன்ற விலையும். ஸோ இப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கு அழகுபடுத்துறதுக்குரிய அழகு சாதன பொருட்களும் விற்கணும். இது வந்து தனியாக ஃபர்னிச்சர்ஸ் மற்ற வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் மட்டுமில்லை, எல்லாமே சேர்த்து தான் இங்கே விற்கணும். இந்த அயன் பாக்ஸ் வந்து பாருங்க, நிறைய விதமான அயன் பாக்ஸ் இங்கே இருக்குது. 1 2 இல்லை, நிறைய விதமான அயன் பாக்ஸ் வச்சிருக்கணும். ஸோ வந்து உங்களுக்கு விரும்பினதை பார்த்துருக்கலாம். இப்போ ஆஃபர் போகிற அயன் பாக்ஸ் வந்து இதுக்கெல்லாம் இது 5200 ரூபா. ஆனால் என்ன விலைக்கு இது கொடுப்பீங்க லாஸ்ட்? 5200 ரூபா போட்டிருக்கு அதில்.
இது 4500 ரூபா.
ஓகே, 4500 ரூபா இந்த புது வருஷம் மற்றும் கிறிஸ்மஸுக்காக ஆஃபரில் போகுது. ஸோ அப்படி மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4500 அடிச்சிருக்கு பேன். அதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட்டில் ஃபுல்லாகவே வந்து டிஸ்கவுண்ட்டில் தான் போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புது வருஷத்தை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடணுன்றக்காண்டி டிஸ்கவுண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வேறு எங்கேயுமே இல்லை, பருத்தித்துறையில் தான். நீங்கள் நினைக்காதங்க யாழ்ப்பாணம் அங்கே இங்கே உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலுமாரி எல்லாமே டிஸ்கவுண்ட்லாம் போகுது. பூட் அலுமாரி.
ஆனால் இது 35,000 ரூபா அடிச்சிருக்கிறீங்க. என்ன விலையை 30,000 ரூபா கொடுப்பீங்க.
30,000 ரூபா.
ஓகே, 30,000 ரூபாய்க்கு கொடுப்பீங்கம்மா. இப்போ அண்ணா வந்து கஸ்டமர் பிஸி, ஸோ பட் இருந்தாலும் எனக்காக வந்து கதை சொல்லி கொண்டிருக்கிறார். இங்கெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ஸ்டீல் அலுமாரியும் இருக்குது, வூட் அலுமாரியும். ஆனால் அந்த ஸ்டீல் அலுமாரியில் என்ன, அந்த கண்ணாடி போட்ட அலுமாரி என்ன விலை?
இது வந்து 30,000 ரூபா வரும். வந்து
30,000. ஓகே, ஆனால் 34,000 ரூபா அடிச்சிருக்கணும், 30,000 ரூபா. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வேறு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்கணும்னு சொன்னால் உங்களோட வீடுகளுக்கும் கொண்டு வந்து தருவினம். ஸோ பாருங்க, இங்கால வந்து அலுமாரிகள், பிளாஸ்டிக் அலுமாரிகள் இருக்குது. திருப்பவும் சொன்ன மாதிரி இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 1,49,000 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் வந்து அண்ணா வந்து என்ன விலையை கொடுக்க போகிறீங்க?
ப்ரைஸ் வந்து 5.75 அடி கிட்ட வரும்.
5.75 அடிக்கிட்ட இருக்குது. ஸோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் என்ன விலைக்கு இது கொடுக்க போகிறீங்க?
இது வந்து 1.35 கொடுக்கும்.
1.35 கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து மெகா ஸ்பெஷல் சேல் தான் போட்டிருக்கோம். சொல்லி இது வந்து என்னத்துக்காகன்னு சொன்னால் இந்த வருஷத்துக்காக.
ப்ரெஷர் குக்கர் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். வந்து
அந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்ன சாமான், ப்ரெஷர் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாராம்.
ப்ரெஷர் குக்கர் வந்து ஃப்ரீயாக.
ஸோ நீங்கள் இந்த புது வருஷத்துக்கு புதுசாக யாராவது ஃப்ரிட்ஜ் எடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் வந்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த ப்ரெஷர் குக்கர் அதில் வந்து 7,500 அடிச்சிருக்கார். ஸோ அந்த ப்ரெஷர் குக்கர் ஒன்று வந்து ஃப்ரீயாக தருவார். ஸோ இதில் பாருங்கள், நிறைய பொருட்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட நிறைய வெரைட்டியான பொருட்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம். அதில் அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாட்ட வந்து கொம்போ ஆஃபரும் போகுது. ஒரு 5 பொருட்களை எடுத்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோன்னு சொல்லி நான் அந்த கொம்போ ப்ரைஸையும் வந்து உங்களுக்கு இதில் இந்த வீடியோவில் தாரேன்.
ஒன்றும் இல்லை.
இந்த அண்ணாட கடையினுடைய சொப்புடைய கண்டெக்ட் அட்ரஸும் வந்து உங்களுக்கு தாரேன். கீழே வந்து அவர்கிட்ட கண்டெக்ட் நம்பரையும் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு பயன் அடைஞ்சு கொள்ளலாம். ஸோ உங்களுக்காகத்தான் இவ்வளோத்தையும் அவர் ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கார். இந்த அலமாரி எல்லாம் வந்து ரொம்பவே பயங்கரமான விலை குறைச்சி தான் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த அலமாரி என்ன விலை என்ன சொன்னீங்க?
55,000 45,000 கொடுப்போம். வந்து
ஓகே, 55,000. இந்த இதில் தெரிகிற அலமாரி வந்து 55,000 45,000 ரூபாய்க்கு கொடுப்பாராம். அதோட வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு, எந்த ஃப்ரிட்ஜுக்கு நான் 20 வருஷம் வாரண்டி இருக்குன்னு சொல்கிறீங்க?
இது சாம்சங் 20 வருஷம்
ஓகே, சாம்சங் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து 20 வருஷம் வாரண்டி இருக்குது. ஆனால் அது வந்து டபுள் டோர். அது எவ்வளோன்னா அது விலை?
1,60,000 ரூபா, 1,39,000 ரூபா கொடுப்போம்.
ஓகே, 1,39,000 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிசம்பர் 31ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு முன்னுக்கு நீங்கள் வந்து வாங்கணும்னு சொல்லி சொன்னால் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பருத்தித்துறையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு உள்ளே தான் இந்த கடை அமைஞ்சிருக்குது. பருத்தித்துறை சிங்கருக்கு ஒப்போசிட்டில் இருக்குது. பருத்தித்துறை சிங்கருக்கு எதிராகவே இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா சதோசாக்கு பக்கத்தில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்குது.
மட்டுமில்லை, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் மேலே இவற்றை ஒரு காட்சிப்படுத்துகிற இடம் ஒன்று இருக்குது பாருங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் சோபா தான் வச்சிருக்கிறார். ஸோ பாருங்க, அந்த சோபா தான் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இதெல்லாம் வந்து 75,000 ரூபா வித்த சோஃபா இப்போ 64,000 ரூபா கொடுக்குறோம் வந்து.
ஓகே, 75,000 ரூபா வித்த சோபா வந்து 64,000 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில்.
4,000 ரூபா.
அந்த ஸ்டூலாக வரும் இல்லாட்டி வேறையா?
இந்த ஸ்டூல் தான் வரும் வந்து. இது வந்து 12,000 ரூபா.
இந்த ஸ்டூல்.
சோஃபா எடுத்தால் 8,000 ரூபா போடுவோம் வந்து.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து விலை குறைவாக தான் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து இவர்கிட்ட இந்த அண்ணாண்ட சொப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சோபாவும் இந்த கபர்ட்டும் தான் இந்த வருஷத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு வாரண்டியோட 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
10 வருஷம் வாரண்டி வரும்.
இந்த மெத்த எவ்வளோன்னா?
இதெல்லாம் வந்து 80,000 ரூபா விற்றுனாங்க. இப்போ 69,000 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே, 69,000 ரூபாய்க்கு இந்த ஸ்பெஷல் சோபா வந்து பெல்வெட்டுன்ற சோபா பாருங்க.
வெல்வெட் வெல்வெட் அங்கே இருக்குது. 311 சோஃபா 65,000 கொடுத்தது 59,000 ரூபா கொடுக்குறோம் வந்து.
ஓகே, 59,000 ரூபாய்க்கு தருவாராம். 311 மூன்றும் ஒன்றும் ஒன்றும் போட்டது மொத்தமாக 3 சோபா சேர்ந்தது 69,000 ரூபாய்க்கு தரு. என்ன விலைக்கு நான் விற்ற நீங்கள்?
இது முதல்ல 65,000க்கு விற்றுனாங்க,
65,000க்கு விற்றது இப்போ வந்து 59,000 ரூபாய்க்கு கொடுப்பாராம்.
59,000.
ஸோ இங்கே வந்து ஃபுல்லாகவே சோபா தான் மெயினாக வந்து ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கணும். ஸோ பாருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே மெத்தைகள்லாம் இருக்குது பாருங்க. மெத்தைன்ற சாம்ராஜ்யம் தான் சொல்லணும். ஃபுல்லாகவே வந்து மெத்தை தான் அடுக்கி வச்சிருக்கு. ஆனால் அந்த இது டபுள் லேயரா சிங்கிள் லேயரா?
சிங்கிள் வந்து இவ்வளோ நாள் 8,000 ரூபா விற்றுனாங்க. 4 வருஷம் வாரண்டி பிஎஸ் வந்து 6,500 ரூபா கொடுக்கும்.
6,500 ரூபா கொடுக்குறீங்க. ஆனால் சிங்கிள் தானே அது என்ன?
ஓ, சிங்கிள்
சிங்கிள் மெத்தை. லேயர் வந்து Double layer.
double layer.
Okay, அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
அதே இது டபுளில் வந்து 9,500 ரூபான்னு விற்றது வந்து இப்போ 7,500 ரூபா கொடுக்குறோம்.
9,500 ரூபா வித்த மெத்தை வந்து இப்போ வந்து 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறாராம். ஸோ இது ஃபுல்லாகவே மெத்தை தான். ஆனால் இந்த மெத்தை வந்து இது வந்து டபுள் லேயரா இல்லை ரிபிள் லேயர் என்ன?
இது வந்து ரிபிள் லேயர் கூல் அண்ட் ஹாட் வந்து
கூல் அண்ட் ஹொட். ஓகே, ஒரு பக்கம் கூலாக இருக்கும், ஒரு பக்கம் ஹொட்டாக இருக்கும், அப்படி தானே? சூடும்.
16,500 ரூபா விற்றது இப்போ 13,000 ரூபா கொடுக்குறோம்.
16,500 ரூபா வித்த மெத்தை வந்து உங்களுக்காக 13,500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக ஆஃபரில் எத்தனை வருஷம்?
7 வருஷம் வாரண்டி இருக்கு. 7 வருஷம் வாரண்டி.
7 வருஷம் வாரண்டியோட தராங்களாம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய சேர் இருக்குது. கதிரைகள்லாம் வந்து நிறைய ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கார். நான் சொன்ன மாதிரி 6 கதிரையும் ஒரு டீப்போவும் சாதாரணமாக குறைஞ்ச விலை எவ்வளோ அந்த வெளியில் போட்டிருந்தீங்க?
இது 1,600 ரூபாயிலிருந்து இருக்கு.
இல்லை, நாங்கள் இருக்கிற 6 கதிரையும் ஒரு டீப்போவும் சேர்த்து ஓகே 14,500 ரூபாய்க்கு வந்து இங்கே நீங்கள் ஒரு 6 கதிரையும் ஒரு டீப்போவும் எடுத்துகிட்டு போகலாம்.
14,500.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரைகள்லாம் வந்து நிறையவே மலிவான விலையில் கொடுத்து கொண்டிருக்கார். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதிரை வந்து ஒரு கதிரையாகவும் எடுக்கலாம் தானே என்ன?
ஸோ நாங்கள் 1800 1600 ரூபா, 1600 ரூபாலேருந்து இருக்கு.
ஓகே, 1800 ரூபா, 1600 ரூபா அப்படியான விலைகளுக்கும் கதிரை கொடுத்து கொண்டு இருக்கிறார்.
வாரண்டி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் வாரண்டி
மற்றது சும்மா இல்லை, வாரண்டி தான் எல்லா கதிரைக்குமே.
உடஞ்சா புது கதிரை தருவோம்.
வாரண்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அதாவது வந்து உங்களோட கதிரை உடைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னால், அவர்களுடைய நிபந்தனைக்கு ஏற்ற மாதிரி உடைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் கதிரை வந்து புதுசாக உடனே உங்களுக்கு தருவீனம். பாருங்க, இதில் வந்து ஒரு ஆடம்பரம்னு சொல்ல இயலாது, கொஞ்சம் வயது போனாக்கள் இயலாதாக்களுக்கு வந்து இப்படி அதை வந்து பிரம்பில் பின்னினது. ஸோ பாருங்க, இது வந்து என்ன விலைன்னா?
இது வந்து 26,000, உங்களுக்கு 20,000க்கு தரலாம்.
ஓகே, 26,000 ரூபா, 20,000 ரூபாய்க்கு தருவீனம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சேர் இருக்குது. அண்ணா இருக்கா, மடிச்சு காட்டுங்க இருக்கா
இது வந்து ஃபோல்டிங் சேர்.
பாருங்க. இந்த ரைட், இப்படியே தூக்கி கொண்டு வீட்டில் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான இடத்துல எடுத்து அப்படியே போட்டுடலாம் பாருங்க. அது என்ன விலைன்னா?
இது வந்து 17,000, உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு தரலாம்.
ஓகே, 17,000 ரூபா பொருளை வந்து 15,000 ரூபாய்க்கு தர்றதுக்கு அண்ணா இருக்கார் பாருங்க. ஸோ திருப்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்களை சரியான மலிவான விலையில் எடுத்துக்கொண்டு போகலாம்.
இந்த மாதிரி தொட்டில்
வந்து பார்த்திங்கன்னா அண்ணா அந்த கடை வந்து ரொம்பவே கீழே சின்னன் தானே. ஸோ அதனால் வந்து அவர் ஒவ்வொரு திங்ஸுக்குள்ளேயும் ஒவ்வொரு நிறைய திங்ஸ் வச்சுருக்காரு. இதுல எல்லாம் டெக்கரேட் பண்ணுற திங்ஸ் மட்டும் கூட.
தொட்டில் வந்து 35,000 ரூபாய், இப்போ 26,000 ரூபாய்க்கு தரலாம்.
அந்த தொட்டில் வந்து என்ன விலைன்னா 35,000 ரூபா தொட்டில் வந்து 26,000 ரூபா தர்றாரு. என்ன மரம் இது? முதிரையா?
இது வந்து முதிரை வேம்புலேயும் இருக்கு வந்து.
முதிரையில் செய்து. ஓகே, வேம்புலையும் இருக்காம். ஸோ நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மாதிரி மலிவான விலையில் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லலாம். இங்கால ஃபுல்லாக பாருங்க, கபர்ட்டுகள் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே, இங்கே ஃபர்னிச்சர்ஸ் மட்டுமில்லை, உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களுமே இங்கே வந்து விற்கணும் பாருங்க. இந்த கிடாரம் செட்டாவானா இல்லாட்டி
இது ஃபுல்லாக 50% கழிவோட வந்து இது கொடுப்போம் வந்து.
ஒரு செட்டா இல்லாட்டி ஃபுல்லாவா?
ஃபுல்லாக ஒவ்வொன்றும் வந்து 50% கழிவோட கொடுப்போம் வந்து.
ஓகே, அல்கோ பிராண்டுன்ற அலுமினியம் தானே என்னண்ணா? ஓகே, அலுமினியத்தால் செய்யப்பட்ட இந்த அண்டா, நாங்கள் வந்து கிடாரம்னு சொல்லி சொல்லுவோம், நீங்கள் அண்டான்னு சொல்லுவீங்க. இது வந்து 50% விலை கழிவோட தர்றாராம் அண்ணா. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டீலால் செய்யப்பட்டிருக்கிற ஒரு கபர்ட்டை தான் பார்க்க போகிறோம், அலுமாரி. அது என்ன விலைன்னா
இந்த கவல் 35,000, உங்களுக்கு 27,000க்கு போடலாம் வந்து.
ஓகே, 35,000 ரூபா, 27,000 ரூபாய்க்கு அந்த அதில் இந்த ஸ்டீல் கபர்ட் தருவாராமண்ணா. அதுக்கு உரண்டி இருக்காண்ணா இல்லைன்னு?
6 மாதம் வாரண்டி இருக்குது.
ஓகே, 6 மாதம் உரண்டி லொக்குக்கு தெரியுமா.
லோ
ஸோ இங்கால பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கபர்ட் தான் அடுக்கி இருக்குது. அதோட வந்து
சைஸில் இருக்குது.
இங்கே பாருங்க, சின்ன அலுமாரியும் இருக்குது, பெரிய அலுமாரியும் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட படிக்கிற பிள்ளைகளுக்கு ஸோ இதில் வந்து புக் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு அலுமாரியும் இருக்குது. இந்த இதில் பாருங்க, இந்த இதுக்குள்ளே ஒரு ட்ராக்க மாதிரி இருக்குது, புத்தகம் வைக்கலாம். அதோட வந்து சின்ன அலுமாரியும் இருக்குது.